mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். தனாதிபதி சந்திரனின் வருகையும் அவருடைய உச்சமும் அவர் அமரக்கூடிய லாபஸ்தானமும் இதனால் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் நிம்மதியான தன்மையை அடையக்கூடிய யோகமும் லாபமும் பெற்ற மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை, அதாவது 30/6/2024 முதல் 6/7/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசியிலே சூரிய பகவானும் மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். 4ஆம் இடத்திலே கேது பகவானும், பாக்கியஸ்தானத்திலே சனி பகவானும், 10ஆம் இடத்திலே ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் லாபாதிபதி செவ்வாய் பகவானும், விரயஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் 11, 12, 1 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திரங்களுக்கான பலன்கள் வரப்போகிறது. அன்பர்களே, பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் அருமையான வாரம். அதன்படி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சந்திராசமும் இல்லை, வேதியும் இல்லை. இந்த வாரத்தோட திதி வார நட்சத்திர அமைப்புகள் தான் உங்களுக்கு பலம் கொடுக்க போகுது. அதன்படி முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 30/6/2024 திதி தேய்பிறை நவமி திதி மதியம் 1:30 மணி வரை. அன்று முழுவதுமே அஸ்வதி நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய நாள். அடுத்து திங்கட்கிழமைக்கு ஆங்கில மாத பரப்பு ஜூலை மாதம் பிறக்கிறது 1ஆம் தேதி 1/7/2024 திங்கட்கிழமைக்கு திதி பகல் 11:30 மணி வரை தேய்பிறை தசமி திதியும் அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அன்று பரணி நட்சத்திரம். அடுத்து 2/7/2024 செவ்வாய்க்கிழமைக்கு அன்று காலை 9 மணி வரை ஏகாதசி திதியும் அதன் பின்பு துவாதசி திதியும் வருகிறது. அன்று கார்த்திகை நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய நாள்.
அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு 3/7/2024 அன்று திதி துவாதசி திதி. 3/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு அன்று திதி திரியோதசி, தேய்பிறை திரியோதசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், சித்தயோகக்கூடிய நாள். அன்று சுபமுகூர்த்த நாள், அன்று பிரதோஷ நாளாக அமைகிறது. அதனால் இந்த 3/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு முகூர்த்த நாள், ஆனி மாதத்து சுபமுகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை 4/7/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி, மிருகசீரிட நட்சத்திரம், அன்று மரணயோகம் கூடிய நாள், அன்று மாத சிவராத்திரி. அடுத்து வெள்ளிக்கிழமை, அதாவது 5/6/2024 அன்று முழுவதுமே பூரண அமாவாசை, அன்று நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 6/7/2024 திதி வளர்பிறை பிரதமை திதியும் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மிதுனராசி என்பதே இந்த வாரத்தில் பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். தன வாக்கு குடும்பத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசியில் அமர்வதும் உச்சம் பெற போவதும் நல்ல பலனை நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் விட உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்ததும், தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் புத பகவான் அமர்ந்ததும் பணப்பொருளாதாரத்தில் இந்த வாரம் பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு பலமான வாரமாக அமையும். குடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மை அடைவீர்கள். இதுவரை வராதிருந்த கடன்கள்லாம் வந்து சேரும், வராதிருந்த பணமெல்லாம் வந்து சேரும். நீங்கள் பிறருக்கு தர வேண்டிய பாக்கியெல்லாம் அடைபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது தவணை, வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல் இவையெல்லாம் சுமூகமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொருளாதாரத்தில் அந்த வாரம் வந்து ஒரு திருப்திகரமான நிகழ்ச்சிகள் தான் உங்களுக்கு நடக்கும். அடுத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, அது குறிப்பாக வந்து சுழலும் எந்திர சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு பலமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. எதிர்பாராத மாற்றங்களும் தொழிலில் நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலாளருடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி இஎம்ஐக்கு அந்த மாதிரி விடுறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் அருமையான வாரமாக அமையும். ஏன்னா அந்த துறை பங்குச்சந்தை முதற்கொண்டு எடுத்துக்கலாம். பங்குச்சந்தை நல்ல லாபத்தை பெறக்கு வாய்ப்புகள் உண்டு. பலமான வாரம். வியாபாரத்தில் அதாவது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தவங்களுக்கு, குறிப்பாக தங்க நகைகள் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் வந்து குறிப்பாக வந்து நடனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு பெரிய பங்களிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த வாரம் நல்ல வாரம். நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு சுமூகமாக கிடைக்கும். அதிலையும் குறிப்பாக சொல்ல போனோம்னா பணி சுமைகள் குறையும், வேலைகள்லாம் பகிர்ந்து அளிக்கப்படும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுக்கு பெரிய அளவில் வந்து பிரச்சனை கொடுக்காட்டினாலும் நல்ல லாபத்தை கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகம் நன்ற சிறப்பாக இருக்கும். மாணவ செல்வங்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக எக்ஸ்ட்ரா கரிக்குலம்னு சொல்லக்கூடிய பிற துறைகளில் ஏதாவது ஈடுபாடு சேர்ந்திருந்தால், அதாவது வந்து கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு, விளையாட்டுத்துறை சார்ந்தவங்களுக்கு, அல்லது வந்து கம்ப்யூட்டர் அடிஷ்னலாக கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளணும், பிற மொழிகள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. அது இப்போ தான் புதுசாக வந்து அந்த தேர்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்துனீங்கன்னா சுபமான பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. அடுத்து உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து ஆட்சி பெறதுனால உடல் சார்ந்த விஷயங்களில் நீரும் நெருப்பும் கலந்த நோய்கள் அப்படிங்கிறப்ப குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த அசிடிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் எப்போயுமே தலை வந்து கொஞ்சம் பாரமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க, பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படாது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். ஏன்னா கடந்த வாரத்தில் பூரா மரண யோகம் நிறைய வந்தனால சுப செய்திகளை பேசாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இந்த வாரத்தில் அதுக்கான வாய்ப்பு மாறுதல் ஏற்பட்டு சுப செய்திகளை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இந்த சுபத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்க காத்துக்கிறது. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும், திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும், பலமான எதிர்காலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய மங்களங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புத்திரபாக்கியம், அதே மாதிரி மனம் விரும்பிய மணாளன், குடும்ப நிம்மதிகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உதவி உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்கள் கணவருக்குமே தேவைப்படுற அளவுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரமாக அமையும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த வாரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் தருவார்.